அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா உலகத்தோடைய தனிப்பெரும் வல்லரசா உருவெடுக்க நினைக்கிற சீனா பெல்ட் அண்ட் ரோடு திட்டம் மூலமா நூறு லட்சம் கோடி பட்ஜெட்ல ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கான்னு மூணு கண்டத்தை இணைக்க முயற்சி பண்ணிட்டு வராங்க.
பெல்ட்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற பல சின்ன நாடுங்களுக்கு அதிகப்படியான கடனை கொடுத்து தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வர பாக்குறாங்க. தென் சீன கடல் பரப்புல சீனாவுடைய தொடர் அச்சுறுத்தலுக்கு ஆளாகக்கூடிய நாடான பிலிப்பைன்ஸ் இந்தியா கிட்ட இருந்து உலகத்தோடைய சக்தி வாய்ந்த ஏவுகணையான பிரமோஸை வாங்கியிருக்காங்க. பிலிப்பைன்ஸ் இந்தியா பிரமோஸ் ஏவுகணை ஏற்றுமதியை பத்தி முழுசா பார்ப்போம். இந்தியாவோட எல்லையை பகிர்ந்துட்டு இருக்க நாடான சீனா லடாக், அருணாச்சல பிரதேச எல்லையில தொடர்ந்து அத்துமீறிட்டு வராங்க. இதே போல தென் சீன கடல் பிராந்தியத்தில் அமைஞ்சிருக்கிற நாடுங்களான வியட்நாம், பிலிப்பைன்ஸுக்கு சொந்தமான இடங்களையும் கடல் பகுதிகளையும் சீனா உரிமை கொண்டாடுறாங்க. தன்னுடைய மொத்த வர்த்தகத்துல நாற்பது பர்சன்டேஜ் தென் சீன கடல் வழியா செஞ்சுட்டு இருக்க சீனா ஒட்டுமொத்த தென் சீன கடல் பரப்பையும் தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வர நினைக்கிறாங்க. சீன கடற்படையால தொடர்ந்து அச்சுறுத்தலுக்கு ஆளாயிட்டு வர பிலிப்பைன்ஸ் சீனாவை சமாளிக்க தன்னுடைய ஆர்ம்டு போர்சஸை பல வகையில பலப்படுத்திட்டே வராங்க. இந்த நிலையில உலகத்தோடைய சக்தி வாய்ந்த சூப்பர் சானிக் ஏவுகணையான பிரமோஸை வாங்க முடிவு பண்ணாங்க. பிரமோஸ் ஏவுகணையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சூப்பர் சானிக் க்ரூஸ் மிசைலா இருக்கு. உலகத்தோடைய சக்தி வாய்ந்த ஏவுகணையை உருவாக்க முடிவு பண்ண இந்தியாவும் ரஷ்யாவும் இந்தியாவுடைய பிரம்மபுத்திரா, ரஷ்யாவுடைய மோஸ்கோவா நதிங்களுடைய பேருங்களை ஒன்னா சேர்த்து உலகத்தோடைய சக்தி வாய்ந்த க்ரூஸ் மிசைலை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. நாட்டோடைய முப்படைங்கள இருந்து ஏவப்படக்கூடிய பிரமோஸ் மிசைல் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்தியாவுடைய ஆர்ம்டு போர்சஸ்ல இணைஞ்சது. இருபத்தெட்டு அடி நீளமும் ரெண்டு அடி அகலமும் கொண்ட பிரமோஸ் மிசைல் மேக் த்ரீ ஸ்பீட்ல பயணிச்சு எதிரிங்களோட இலக்குங்களை தாக்கும். அதிகபட்சமா நாற்பத்தி ஒன்பதாயிரம் அடி உயரத்துல பயணிக்கக்கூடிய பிரமோஸ் முன்னூறு கிலோ எடை கொண்ட வார்ஹெட்ஸ் சுமந்துன்னு போய் நியூக்ளியர் அட்டாக் பண்ணும். அதிவேகமா பயணிக்கக்கூடிய பிரமோஸ் மிசைலை எதிரிங்களோட ராடார்ஸ் கண்டுபிடிச்சாலும் அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தால பிரமோஸ் மிசைலை தடுத்து நிறுத்த முடியாது. இப்படி பல வகையில இப்ப வரைக்கும் உலகத்தோடைய சக்தி வாய்ந்த ஏவுகணையா இருக்க பிரமோஸ் தன்னுடைய கடற்படைக்காக வாங்க முடிவு பண்ண பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் முன்னூத்தி எழுபத்தஞ்சு மில்லியன் டாலர்ல மூணு யூனிட் பிரமோஸ் மிசைலை வாங்குறதுக்காக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்தியாவோட ஒப்பந்தம் போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிரமோஸ் மிசைல கடற்படையில யூஸ் பண்றதுக்கான பல பேசிக்கான ட்ரைனிங்ஸ் பிலிப்பைன்ஸ் கடற்படை செஞ்சு முடிச்சாங்க. ஒப்பந்தப்படி கடந்த ஏப்ரல் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்தியாவுடைய மிகப்பெரிய ராணுவ போக்குவரத்து விமானமான சி செவன்டீன் குளோப் மாஸ்டர் விமானத்து மூலமா பிரமோஸ் மிசைல் பிலிப்பைன்ஸ்ல போய் வெற்றிகரமா தரையிறங்குச்சு. பிலிப்பைன்ஸுக்கு அடுத்தபடி அர்ஜென்டினா உட்பட உலகத்துல பல நாடுங்க பிரமோஸ் மிசைலை இந்தியா கிட்ட இருந்து வாங்க தயாராயிட்டு வராங்க. ராணுவ தளவாட உற்பத்தியில வெளிநாட்டு இறக்குமதிகளை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு தன்னிறைவு அடைஞ்சிட்டு வர இந்தியா அதே சமயம் ஏற்றுமதியும் பண்ணிட்டு வராங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் இருபத்தோராயிரம் கோடிக்கு ராணுவ தளவாடங்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிருக்காங்க. எதிர்வர காலத்துல இந்தியாவுடைய ராணுவ தளவாட ஏற்றுமதி இன்னும் பன்மடங்கு அதிகமாகும் எதிர்பார்க்கப்படுது. வீடியோ பாக்குற நண்பர்களை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.